ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கலியுக தீர்ப்பு இதுதான் நான் அடுத்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய முழு நாவல். ஒரு பெண்ணுக்கு எதிராக நடக்கக்கூடிய அத்தனை கொடுமைகளும் குறையணும்னா சட்டங்கள் கடுமையாக்கப்பட வேண்டும். நமக்கு உரிமையே இல்லாத ஒரு பெண்ணின் மீது ஒரு ஆணின் ஆதிக்கம் நீளும் போதும், தமக்கு உரிமையானவள் மீது ஒரு ஆண் அடக்குமுறையை கையாளும் போதும் சட்டங்கள் அவனுக்கு தகுந்த பதிலடி கொடுக்காவிட்டால் இந்தியாவில் இந்த குற்றங்கள் குறைய வாய்ப்பே இல்லை. இது கலியுக தீர்ப்பு முழு நாவல், அத்தியாயம் 1. 2014 டிசம்பர் 1ஆம் தேதி மலையடி வாரத்தை ஒட்டிய ஒரு சவுக்கு தோப்பு. அந்த சவுக்கு தோப்பில் மனித நடமாட்டமே பகலில் கூட இருப்பதில்லை. மரங்கள் அடர்ந்து அணிவகுத்து நின்றதால் நடுப்பகல் கூட இருளை தாங்கிதான் நின்றது. மெல்லிய வெளிச்சத்தோடு அடர்ந்த மரங்களுக்கு நடுவில் அவ்விடம் பயமுறுத்தி நின்றது. தென்றல் கூட அந்த அடர்ந்து நின்ற மரக்கிளைகளில் மோதி மோதி ஒரு விதமான இரைச்சலை உண்டு பண்ண அந்த இடம் ஒரு கயவர்களின் கூடாரம் போல காட்சி தந்தது. அந்த சவுக்குத்தோப்பின் முடிவில் அடர்ந்த காடு. அந்த காட்டிலிருந்து வந்த சில விலங்கினங்கள் யாரோட இடையூறும் இல்லாமல் சுதந்திரமாக அந்த இடத்தில் சுற்றித் திரிந்தன. அந்த இடத்தில் அடர்ந்து நின்ற சவுக்கு மரங்களுக்கு மைய பகுதியில் ஒரு பெரிய பாறையும், அந்த பாறையை ஒட்டி ஒரு நீர் ஊற்றும், அந்த ஊற்றிலிருந்து மெல்லிய நீர் வாய்க்கால் வழி பாய்ந்தும் கொண்டிருக்க, அந்த பாறையின் மறுபக்கம் நெருங்கி நின்ற 4 சவுக்கு மரங்களுக்கு நடுவில் ஒரு சமரசமான பகுதியில் ஈக்கள் மொய்க்க மொத்தமாய் உருக்குலைந்து போய் கிடந்தது ஒரு பெண்ணின் உருவம். ஆடைகள் அனைத்தும் அலங்கோலமாய் படு கவர்ச்சியாய் தெரிந்தாலும் மனசாட்சி உள்ள எந்த மனிதனாலும் அதை ரசிக்க முடியாத அளவு அந்த இளம் பெண்ணின் உடல் உறுப்புகள் சிதைக்கப்பட்டிருந்தன. அந்த உடலில் 7-8 இடத்தில் கத்தி குத்தும் இருந்தது. அந்த காயங்களிலிருந்து வழிந்தோடிய இரத்தம் உடல் முழுவதும் பரவி விரவி நின்றது. அடிவயிற்றில் விழுந்த குத்து உள் உறுப்பான குடலையே வெளியேற்றியிருந்தது. அந்த உடலில் எந்த அசைவும் இல்லை. இரத்தம் பல இடத்தில் உறைந்து போயிருப்பதை பார்த்தால் நிச்சயம் சம்பவம் இப்போது நடந்ததில்லை, நேற்று நடந்திருக்க வேண்டும் என்றுதான் தோன்றியது. உயிர் இருப்பது போல் தெரியவில்லை, பிணம் போல் அசைவற்றுதான் கிடந்தது. வயது ஒரு 20-21 இருக்கலாம். செக்க சிவந்த தேகம், நிச்சயம் காண்போரை கவர்ந்தெழுக்கும் அழகோடுதான் இருந்திருக்கிறாள் அந்த பெண். ஒருவேளை அவளை அந்த அழகுதான் இந்த நிலைக்கு ஆளாக்கியதோ?
சிரிப்பை தொலைத்த அவளின் காய்ந்து போன உதடு கூட படு கவர்ச்சியாய்தான் தெரிந்தது. ஆனால் கழுத்து பகுதியில் ஏற்பட்ட குத்தால் முகம் முழுவதும் இரத்தம் உறைந்து போய் கிடந்தது. நிச்சயம் இவ்வளவு கொடிய தாக்குதலுக்கு பின் அந்த உடல் உயிரோடு இருக்க வாய்ப்பே இல்லை. அது உண்மை என்பது போலதான் அந்த உடல் எந்த சலனமும் இன்றி கிடந்தது. அதன் உதட்டில் வந்திருந்தும் ஈக்கள் நடனம் புரிந்து கொண்டுதான் இருந்தது. நிச்சயம் அவள் மரணத்தை தழுவும் முன் கொடூர வலியை அனுபவித்திருப்பாள் என்பது நிச்சயம். இந்த அளவு உடல் சிதைக்கப்பட்ட பின் அந்த உடல் உயிர் இல்லாமல் இருப்பதே நல்லது என சொல்லும் அளவுதான் அந்த பெண் சிதைத்து குப்பை போல தூக்கி போட்டிருந்தார்கள். சுற்றுச்சூழலை பார்த்தாலே தெரிந்தது பெண் ரொம்பவே போராடி இருக்கிறாள். பல செடிகளெல்லாம் ஒடிந்து கிடந்தன. அந்த மண் திட்டில் மண் பெரிய அளவில் பெயர்ந்து கிடந்தது. அவளை தாக்கியிருக்கிறார்கள். பல இடத்தில் இரத்த சிதறல்கள் இருந்தன. ஒரு இடத்தில் ஆட்டை வெட்டி இரத்தத்தை ஊற்றுவது போல வடிந்து கிடந்தது. ரொம்பவே பலமாக தான் அடித்திருக்க வேண்டும். என்ன பொருள் வைத்து அவள் உடலை சிதைத்தார்களோ, ஆனால் அது இரும்பு பொருளாக தான் இருக்க வேண்டும். பல இடங்களில் அவள் கையில் அணிந்திருந்த வளையல் உடைந்து கிடந்தது. தலையில் இருந்த மல்லிகைச் சரம் காய்ந்து ஒரு தடிமனான மரக்கிளையில் தொங்கிக் கொண்டிருந்தது. நெருங்கி சென்று பார்த்தால் நெஞ்சே வெடித்துவிடும் கோலத்தில்தான் சலனமே இல்லாமல் படுத்திருந்தது அந்த பெண். 20 வயதான ஒரு இளம்பெண்ணை கெடுத்து அவள் உறுப்பை சிதைத்து கத்தியால் கண்ட கண்ட இடங்களில் துளைத்தும் ஏதோ கம்பி போன்ற உலோகத்தால் கை கால்களிலெல்லாம் அடித்தும் அந்த உடலில் இருந்து மொத்தமாய் உயிர் போகாதது அதிசயம் என்றுதான் சொல்ல வேண்டும். நேரம் நண்பகல் தாண்டி உச்சி வெயில் நடுவானத்தில் உலா வந்தபோது அந்த அடர்ந்த மரக்கிளைகளை தாண்டி அந்த சுள்ளென்ற சூரிய ஒளி அந்த பெண்ணின் முகத்தில் பாய கொஞ்ச நேரத்தில் அந்த உடலில் அசைவு தெரிந்தது. சிறிது நேரத்தில் மறுபடியும் அந்த உடல் கண் இமைகள் உருளத் தொடங்கின. ஒரு முறை காய்ந்து போன அந்த உதடு திறந்து மூடியது. மெல்ல மெல்ல அசைவை உடல் கண்டது. கூடவே வலியில் முனங்க ஆரம்பித்தது. நினைவு வந்ததுமே அவள் சிந்தனையில் சட்டென ஒரு படம் உருண்டோடியது. அதில் முதலாவது வந்ததே ஒரு முரட்டு மனிதனின் உருவம்தான். அவளை நெருங்கி மிக நெருங்கி நின்ற அந்த உருவம் அவளை இழுத்தணைக்க முயல இவளோ பயத்தில் விளிம்பில் நடுங்கிக் கொண்டிருந்தாள். சட்டென எண்ணங்கள் அழிந்தன. மொத்தமாய் மொத்தமாய் அந்த உடலில் நிசப்தம். அரை மணி நேரம் எந்த அசைவுமின்றி இருந்த உடலில் மறுபடியும் அசைவு தெரிந்தது. கூடவே தாங்க முடியா வலி ஏற்படுவது போல அவள் முகம் சுருக்கம் கண்டது. மெல்ல மெல்ல விரல்களை அசைத்து பார்த்தாள். இல்லை, முடியவில்லை. மூச்சு தாறுமாறாக வெளிவந்தது. நா வறண்டு வறண்டு நீருக்காக ஏங்கி நிற்பது போல தொண்டை பகுதி ஏறி இறங்கியது.
கண்ணை கூட அந்த பெண்ணால் திறக்க முடியவில்லை. ஆனால் அந்த விழிக்குள் இப்போதும் அந்த 6 தடியர்கள் தான் இருந்தார்கள். அவள் கெஞ்ச கெஞ்ச கதற கதற அந்த இரக்கமற்ற மனிதர்கள் வேட்டையாடத் தொடங்க அந்த நினைவை தொடர முடியாத அளவு வலி மண்டைக்குள்ளிருந்து வெளிப்பட தாங்க முடியாமல் முனங்கத் தொடங்கினாள் அந்த பெண். எழுந்துவிட ரொம்பவே போராட ஆரம்பித்தாள். ஆனால் கொஞ்சம் கூட அந்த காலை நீக்கி வைக்க அவளால் முடியவில்லை. கையை அசைக்க முடிந்த அவளால் தூக்க முடியவில்லை. குடலில் பட்ட காயங்களின் வலி உயிர் வலி எடுத்தது. மெல்ல மெல்ல தன் காலை நீக்க போராடி போராடி தோற்றாள். போராடி போராடி தோற்று தளர்ந்து போய் ஓய்ந்த நேரம் அவள் கண்களிலிருந்து கண்ணீர் பெருக்கெடுத்து பாய்ந்தது. அதனோடே பழையபடி அந்த ராட்சச மனிதர்கள் துயில் உரிந்த காட்சியே வர, இல்ல இல்ல, நான் சாகக்கூடாது, நான் சாகவே கூடாது. அவள் உள்மனம் கோலமிட மறுபடியும் முயற்சியை தொடர்ந்தாள். என்ன முயற்சி செய்தும் அவளின் உடலை அவளால் ஆட்டவோ அசைக்கவோ முடியவே இல்லை. நேரமாக ஆக சோர்ந்து தளர்ந்து போக உடல் மறுபடியும் சுத்தமாக அசைவை தொலைத்த நேரம் அவளின் அடி ஆழத்திலிருந்து அந்த குரல் கேட்டது. தூக்கி போட்டுட்டு வாடா, இதுக்கு பிறகு உயிரோட வந்து நமக்கு இடையூறா நிக்கவா போறா? இன்னும் ஒரு மணி நேரம் தாண்டாது, போய் சேர்ந்துடும். அப்படி சேரலன்னு போய் அடுத்த ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் காட்டுக்குள்ள இருந்து இரை தேடி வரக்கூடிய விலங்குக்கு இரையாயிடுவா. இதுக்கு மேல என்ன பண்ணிட முடியும்? விட்டுடுடா. எகத்தாளமாய் வந்த கரகரப்பான அந்த குரல் சொன்ன இந்த வார்த்தை மறுபடியும் மறுபடியும் நெஞ்சில் தவளவிட்ட போது அதன் கண்கள் சட்டென திறந்து கொண்டன. அந்த நொடி அந்த முகத்தில் இதுவரை இருந்த வலி, சோர்வு, தளர்வு எல்லாம் மாறி ஆக்ரோசமும் வெறியும் தாண்டவம் ஆடியது. கூடவே ஒரு முறை மொத்தமாய் குலுக்கிய உடல் மெல்ல மெல்ல அசைய ஆரம்பித்தது. அதன் பின் நகர ஆரம்பித்தது. மெல்ல உடலை திருப்ப ஆரம்பித்தது. ஒரு கட்டத்திற்கு மேல் எழுந்து உட்கார ஆரம்பித்தது. உண்மையில் அப்பெண்ணின் வைராக்கியம் யாருக்குமே வர முடியாத வைராக்கியம்தான். இப்படி ஒரு நிலையில் இருந்து கொண்டு தான் உயிர் பிழைத்து விடுவேன் என கனவு காண்பது அதிசயம்தான். அதிலும் சிதைந்த உடலையும் சோர்ந்த மனதையும் ஒருநிலைப்படுத்தி எழுந்து அமர்வது எல்லாம் நிச்சயம் நடவாத காரியம் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் இந்த சூழலில் அவள் முகம் எந்த சுருக்கமுமின்றி அமைதியாய் அதிலும் தீர்க்கமாய் இருக்கிறதென்றால் அப்பெண்ணின் மன அழுத்தம் தான் தெரிந்தது.
ரொம்ப போராடிதான் எழுந்தாள். எழுந்து நின்றபோது பார்ப்பவர்களின் ஈரக்குலையே நடுங்கிவிடும் அளவு அவள் உடல் சிதைந்திருப்பது தெளிவாக தெரிந்தது. தலையை நேராக நிமிர்த்தி வைக்க அவளால் முடியவில்லை. குடை சாய்ந்த காளான் போல தொங்கிக் கொண்டு நின்றது. அடிவயிற்று பகுதியோ சிறு குடல் மொத்தமாய் வெளியேறி இருப்பது போல துருத்தி கொண்டு நின்றது. அந்த பெண்ணால் நிற்கக்கூட முடியவில்லை, நடக்க முடியவில்லை. குடை சாய்ந்து விழுந்தவள் சிறிது நேர அவகாசத்திற்கு பின் தவள ஆரம்பித்தாள். மெல்ல மெல்ல உடலை நகர்த்த ஆரம்பித்தாள். அந்த கரடுமுரடான பாதையில் கல்லிலும் முள்ளிலும் சிராய்ப்பை உண்டு பண்ணியவாறே ஏதோ ஒரு திசையில் நகரத் தொடங்கினாள். நகர நகர அந்த இடத்தில் அவளுக்கு நடந்த கொடுமைகள் ஒவ்வொன்றும் நினைவலையில் தவள தவள வைராக்கியமும் வெறியும் கிளந்தெழ அந்த உணர்வே மெல்ல எழுந்து தத்தி தாவியும் கீழே விழுந்து புரண்டும் மறுபடியும் எழுந்தும் முன்னோக்கி நகர்த்தி கொண்டு வந்து சாலையில் சேர்த்தது. போதும், இதுக்கு மேல போக முயற்சிக்க வேணாம் என்று நினைத்தாளோ என்னவோ, அந்த சவுக்குத்தோப்புக்கு நடுவில் எப்பவாவது மனித நடமாட்டம் கடந்து செல்லும் சாலையில் தன் சுய நினைவை கொஞ்சம் கொஞ்சமாக இழந்து அடுத்து ஒரு அடி எடுத்து வைக்க முடியாமல் அந்த ஒற்றை அடி பாதையில் சுருண்டு விழுந்தாள் அந்த பெண். மூச்சு கொஞ்சம் கொஞ்சமாய் போகத் துடிக்கிறதா, அல்லது நினைவு அவளை விட்டு மொத்தமாய் விடைபெற துடிக்கிறதா? சோர்ந்து முடங்கி போய் அந்த தார் சாலையில் பிணம் போல் கிடந்தாள். அதற்கு மேல் அவள் எவ்வளவு முயன்றும் எழும்பவே முடியவில்லை. அவள் நினைவறையில் கடைசியாக வந்து சென்றது நேற்று பட்டாம்பூச்சியாய் ஆபீஸிலிருந்து கிளம்பி தன்னுடைய காரில் வீடு நோக்கி முகமெல்லாம் மகிழ்வோடு வந்த அந்த நொடிதான் தவழ்ந்து நின்றது. அத்தியாயம் தொடரும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், நாவலுடைய முதல் அத்தியாயம் எப்படி இருந்தது என்கிறத மறக்காமல் எனக்கு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். நாவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், தெரிஞ்சவங்களும் உங்களை ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு இந்த நாவலின் அடுத்த அத்தியாயத்தோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் செல்வம்.